இப்போ சோஷியல் மீடியால நம்மளோட டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் தான் பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்காரு. அதாவது நம்மளோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாதிரியே இன்னொருத்தர் இருக்காரு அப்படின்ட்டு ஒரு வீடியோ வேகமா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்க்கும்போது அட ஆமாண்டா உதயநிதி மாதிரியே இருக்காரு அப்படின்னு நமக்கே தோணுது. ஓகே, உண்மையாலுமே உதயநிதி மாதிரி இன்னொரு நபர் இருக்காரா இல்ல ஃபேஸ் ஆப் மூலமா எடிட் பண்ணி இப்படி பரப்பிட்டு இருக்காங்களா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அச்சு அசல் உதயநிதி மாதிரியே ஒரு நபர் டீ கடையில டீ குடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சது. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே அதிசயமா இருந்தது. ஒரு சிலர் அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது உதயநிதி மாதிரிலாம் இல்ல, உதயநிதி தான், அவர் படம் நடிச்ச டைம்ல இந்த மாதிரி படத்துக்காக ஏதாவது பண்ணியிருக்கலாம், அந்த வீடியோ இப்ப வெளியில வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா திமுகவினர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இது தவெகவினர் செஞ்ச சதி, எங்க சின்னவர் அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக ஃபேஸ் ஆப் மூலமா இப்படி எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, எங்க சின்னவர் மாதிரி யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் ஒரே ஒருத்தர் தான், அதிசய பிறவி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் உதயநிதி மாதிரியே ஒருத்தர் டீ குடிச்சார்ல, அவரை வச்சு தவெகவினர் பயங்கரமா ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடந்த ஒரு வாரமா அந்த வீடியோ ட்ரெண்டிங்ல இல்ல, போயிடுச்சு. பட் இப்போ மறுபடியும் அந்த வீடியோ ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் தான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடைபயிற்சி போனப்போ ஒரு டீ கடையில நின்று டீ குடிச்சிருக்காரு. அவர் இப்படி ஒரு ரோட்டு கடையில நின்று டீ குடிச்சதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. ஒரு துணை முதலமைச்சரே ரோட்டு கடையில நின்று டீ குடிக்கிறாரு. இந்த மாதிரி எளிமையான சாதாரணமான ஒரு தலைவர் யாருக்கு கிடைப்பா? சோ இந்த ஒரு மனநிலை மக்கள் மத்தியில வரும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. பட் உதயநிதியை எதிர்பார்க்காத விதமா ஜெராக்ஸ் உதயநிதி மறுபடியும் ட்ரெண்டாக ஆரம்பிச்சாரு. அதாவது இப்ப ரெண்டு உதயநிதியுமே டீ கடையில நின்று டீ குடிக்கிற மாதிரி எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ எல்லாம் பாக்குறவங்க இப்ப கமெண்ட்ல வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அட ஆமாப்பா ரெண்டு பேருமே டீ குடிக்கிறது கூட அப்படியே ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு அவங்களோட கருத்தை பதிவு பண்ணிட்டு போறாங்க. சரி, உதயநிதி மாதிரியே இருக்க நபர் எங்கதாப்பா இருக்காரு அப்படின்னு தேடி பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல கிடையாதான், அவர் வந்து வட மாநிலத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில நியூஸ் பரவ ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் கிடையவே கிடையாது, இது ஃபேஸ் ஆப் மூலமா எடிட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. பட் ஒருவேளை உதயநிதி மாதிரியே இருக்க நபர் உண்மையாலுமே இருக்காரு அப்படின்னா தமிழ்நாட்டுல எத்தனையோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குங்க, தயவு செஞ்சு அவரை கண்டுபிடிச்சு ஒரு பேட்டி எடுங்க. அவரோட குரல் வளமும் உதயநிதி மாதிரியே இருக்கா அப்படிங்கறத நாங்க கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, உண்மையாலுமே உதயநிதி மாதிரியே ஒரு நபர் இருக்காரா இல்ல ஃபேஸ் ஆப் மூலமா அதை எடிட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.